அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வள்ளல் சீரீஸில் மூன்றாவது வீடியோ, முகலாயர்கள் கால நூல்கள் பற்றி பார்க்க போகிறோம். நிறைய பேர் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, வள்ளல் சீரீஸோட பிடிஎஃப் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வள்ளல் சீரீஸில் ஐநூறு வீடியோக்கள் போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? முதல் வீடியோ தமிழ்நாட்டோட கரண்ட் அப்டேட் பற்றி போட்டிருந்தோம். ரெண்டாவது வீடியோ குடியரசுத் தலைவர்கள் பற்றி போட்டிருந்தோம். மூன்றாவது வீடியோ முகலாயர்கள் பற்றி நம்ம போடுறோம். இதுபோல் ஐநூறு வீடியோக்கள் போட போகிறோம். இந்த ஐநூறு வீடியோக்களோட பிடிஎஃப் உங்களுக்கு ஃப்ரீயாக தான் தரப்போகிறேன். ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். தென் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவுக்கும் நீங்கள் லைக் பண்ணியிருக்கணும். ஸோ அந்த லைக் பண்ணதும் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணதையும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த டிஸ்பிளேவில் இப்போ ஒரு நம்பர் தெரியும், அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அதை ஷேர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் வந்து கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் பண்ணுற இந்த லைக்ஸு சப்ஸ்கிரிப்ஷன்லாம் அடுத்தடுத்த வீடியோ ரெடி பண்ணி போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். ஸோ அதனால் அதை பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் வந்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுறவங்களுக்கு மட்டும் பிடிஎஃப் கொடுத்துருவோம். ஓகேவா? யாராக இருந்தாலும். ஸோ இன்றைக்கி வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஸோ ஃபஸ்ட்டு முகலாயர்கள் கால நூல்கள். ஓகேங்களா? முதல் நூல் துசுக் இ பாபரி. இதை எழுதுனது யாருன்னா பாபர் அவர்கள் தான் எழுதியிருக்காரு. துசுக் இ பாபரி அப்படிங்கிற நூல். இதில் எதை பற்றி குறிப்பிட்டிருப்பாங்க அப்படின்னா, பாபரோட இராணுவ யுக்திகள் மற்றும் நிர்வாக அமைப்பை பற்றி இதில் சொல்லியிருக்காங்க. அடுத்த நூல் வந்து ஹுமாயூன் நாமா. ஹுமாயூன் நாமா இதை குல்பதான் பேகம் அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. குல்பதான் பேகம். இதில் எதை சொல்லியிருப்பாங்கன்னா ஹுமாயூனுடைய வாழ்க்கை வரலாறு பற்றி சொல்லியிருப்பாங்க. அடுத்தது அக்பர் நாமா அப்படிங்கிற நூல். இந்த நூலை எழுதினது அபுல் பாசல் அப்படிங்கிற ஒரு அறிஞர் எழுதியிருக்காரு. இதில் அக்பருடைய ஆட்சியோட வரலாறை பற்றி சொல்லியிருக்காங்க. ஐனி அக்பரி அப்படிங்கிற நூல் வந்து அபுல் பாசல் எழுதினது தான். இதுவும் ஐனி அக்பரி வந்து அபுல் பாசல் எழுதினது தான். இதில் எதை பற்றி சொல்லியிருப்பார்னா அக்பரோட ஆட்சியின் நிர்வாக விவரங்கள் பற்றி இதில் சொல்லியிருப்பார். அடுத்த நூல் பாருங்க, முந்தகப் உல் தவரிக். முந்தகப் உல் தவரிக் அப்படிங்கிற இந்த நூலை பதானி அவர்கள் எழுதியிருப்பாங்க. அக்பரின் ஆட்சி கால குறிப்புகள் பற்றி இதில் கொடுத்திருப்பார். அடுத்த வினா துசுக் இ ஜஹாங்கிரி. இந்த நூல் எழுதினது ஜஹாங்கீர். இது ஜஹாங்கீரோட சுயசரிதை பற்றி, சுயசரிதை அவங்க தான் எழுதிப்பாங்க. அடுத்தது இக்பால் நாமா இ ஜஹாங்கீர். இக்பால் நாமா இ ஜஹாங்கீர் அப்படிங்கிற நூலை எழுதினது யாருன்னா முடாமித் கான் அப்படிங்கிறவர் தான். முடாமித் கான் அப்படிங்கிறவர் எழுதியிருக்கிறார். ஜஹாங்கீரோட வாழ்க்கை வரலாறு பற்றினது. அவரே எழுதினதுக்கு பே பேர் வந்து துசுகி ஜஹாங்கிரி. அவரை பற்றி இன்னொருத்தர் எழுதினது யாருன்னா முடாமித் கான் அப்படிங்கிறவர் எழுதியிருக்கார்.
பத்ஷாநாமா இந்த நூலை எழுதுனது யாருன்னா அப்துல் ஹமீது லகோரி. அப்துல் ஹமீது லகோரி அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. இது ஷாஜகானோட ஆட்சியின் வரலாறை பற்றி சொல்லுது. அடுத்த நூல் ஆலம்கீர் நாமா. ஆலம்கீர் நாமா இந்த நூல் எழுதுனது யாருன்னா முன்சி மிர்ஷா முகமது காசிம். முன்ஷி மிர்ஷா முகமது காசிம் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. அவுரங்கசீப்போட ஆட்சியின் வரலாறை பற்றி இது சொல்லுது. அடுத்தது பத்வா இ ஆலம்கிரி அப்படிங்கிற நூல். பத்வா இ ஆலம்கீர் அப்படிங்கிறத அவுரங்கசீப் எழுதியிருக்காரு. பேரரசின் ஷரியா சட்டங்களை பற்றினது தான் இந்த நூல். அடுத்த நூல் மஜ்மா உல் ஃபக்ரைன். மஜ்மா உல் ஃபக்ரைன், இரண்டு கடல்களின் சங்கமம் அப்படிங்கிறது தான் இந்த நூலோட கான்செப்டு. தாரா ஷிகோ அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. தாரா ஷிகோ மதங்களின் ஒற்றுமை மற்றும் நன்மை குறித்து இதில் குறிப்பிட்டிருப்பார். அடுத்து பாருங்க, பகவத்கீதை உபனிஷத்துக்கள் அப்படின்னு சொல்லப்படுறது இந்த நூல்களை தாரா ஷிகோ அப்படிங்கிறவர் பாரசீகத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. ஷாநாமா இதை எழுதுனது யாருன்னா பிர்தௌசி. ஷாநாமா அப்படிங்கிற நூலை பிர்தௌசி அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. பாரசீக அரசர்களோட வரலாறுகளை பற்றி இதில் குறிப்பிட்டிருப்பாங்க. அடுத்தது ராக் தர்பன். ராக் தர்பன் இதை வந்து எழுதுறது யாருன்னா சாரங் தேவ் அப்படிங்கிறவர் தான். சாரங் தேவ் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. இந்திய சங்கீத கோட்பாடுகள் பற்றிய ஒரு நூல் தான் இது. அடுத்த நூல் பத்மாவத். இந்த நூலை வந்து மாலிக் முகமது ஐஎஸ்சி, ஓகேங்களா, மாலிக் முகமது ஐசி அப்படிங்கிறவர் எழுதியிருக்கிறாரு. இதில் பத்மாவதி மற்றும் அலாவுதீன் கில்ஜி பற்றிய கதை இருக்கும். பத்மாவத் ஒரு படம் வந்துச்சுல, அது மாதிரி அந்த கதை தான். ஸோ அந்த கதையில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இதில் குறிப்பிட்டிருப்பார். ஓகேங்களா. ஸோ இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போட்டு விடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். பிடிஎஃப் வேணும் அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வீடியோட ஸ்டார்டிங்கில் வாட்ஸ்அப் நம்பர் ஷோ ஆகும். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு லைக் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டும் ப்ளஸ் சப்ஸ்கிரிப்ஷன் ஸ்க்ரீன்ஷாட்டும் நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் ஷேர் பண்ணுவாங்க. நீங்கள் டவுன்லோட் பண்ணி ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? நன்றி, வணக்கம்.